நம்ம கௌதம் இப்போ கார்த்திகை நான் கூட்டிட்டு போகாம இங்கிருந்து போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி பயங்கர கோவத்தோட நின்றுகிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் SSK வந்து போயினா நம்ம கௌதமை ரொம்பவே கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்துறாங்க. ஏன்னா இந்த ஒரு ஃபங்க்ஷன்ல, அதாவது இந்த SSK Dakshayani இவங்களோட வெட்டிங் ஃபங்க்ஷன்ல வந்து போயினா இப்போ நிறைய பேர் வந்து கலந்துகிட்டு இருக்காங்க. அது நம்ம கௌதமுக்கு தெரிஞ்ச ஆட்களும் இருக்காங்க, அதுவும் மிகப்பெரிய பிஸ்னஸ்மேன்ஸ் இவங்க எல்லாருமே இருக்காங்க. அவங்க முன்னாடி வந்து போயினா நீ அனாதை தானே, உனக்குன்னு யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து போயினா எல்லாத்தையுமே சொல்றாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறமா வந்து போயினா நம்ம கௌதம் ரொம்பவே டென்ஷன் ஆக ஆரம்பிச்சிடறாங்க. நம்ம இலக்கியாவுக்கும் அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து போயினா இந்த எஸ்எஸ்கேவை உண்டு இல்லைன்னு பண்றாங்க. ஏன்னா இலக்கியாவுக்கு இந்த எஸ்எஸ்கேவோட மொத்த ஜாதகமும் தெரியும். அதாவது கௌதமோட உண்மையான அப்பாவே வந்து போயினா இந்த SSK தான் அப்படிங்கிற அளவுக்கு. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகோட கையை பிடிச்சிக்கிட்டு கௌதம் விடுறது கிடையாது. கார்த்திக் நீ இங்கிருந்து வரல அப்படின்னா கண்டிப்பா இங்க பல சம்பவங்கள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி இந்த எஸ்எஸ்கேவும் நம்ம இலக்கியா மிரட்டினதுக்கு அப்புறமா கார்த்திக் இப்படியெல்லாம் பண்ணாத, நீ கௌதம் கூடயே போ அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. கண்டிப்பா நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உண்மையை உடைக்க போற நேரம் வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். இந்த எஸ்எஸ்கேவோட சுயரூபத்தை இங்க அவங்க தாக்ஷாயணி கிட்ட சொன்னா போதும், ஈஸியா வேலை முடிஞ்சிரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.